நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கிறவங்க நம்ம பொதுவாக ப்ளவுஸை தைக்கும்போது அளவெடுப்போம். இந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அளவெடுத்து தைப்போம். இப்போ அளவு ப்ளவுஸை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வச்சு தைக்கும்போது நிறையா உயரம் குறைதல், இந்த மாதிரி மார்பு சுற்றளவு கம்மியாக இருக்கும், கையோட உயரம் எல்லாமே குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம தைச்சி முடிச்சப்புறம். அது ஏன் அப்படின்னா நம்ம சரியான அளவில் நம்ம அளவெடுக்காதது தான். இன்னும் நம்ம வந்து இன்ச்டேப் வச்சு நம்ம ஒவ்வொரு பார்ட்டையும் அளவெடுத்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணியை வெட்டலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ப்ளவுஸை வச்சு அளவெடுக்கிறத விட அப்போ அளவெடுக்கும்போது முக்கியமாக நீங்கள் நிறையா கவனிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் சாதாரணமாக இப்போ ஒரு ப்ளவுஸை உயரத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ப்ளவுஸை பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உயரம் வந்து அளவு ப்ளவுஸை விட நம்ம தைக்கிறது கம்மியாயிட்டாலே நிறைய ஃபால்ட் வரும். நம்மளுக்கு பின் உயரம் கம்மியானால் முன் உயரமும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் ஏற்றியே வந்துடும் நம்மளுக்கு சின்னதாக. அதனால் கரெக்டான உயரத்தை நம்ம எடுக்கணும். நம்ம சிந்தட்டிக் கிளாத்தாக இருந்தால் நம்மளுக்கு ஓகே, அப்படியே இருக்கும், நம்ம அப்படியே வச்சு எடுத்துக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் காட்டன் ப்ளவுஸில் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா சிங்கிள் ப்ளவுஸு, அதில் நீங்கள் நம்ம முறையாக அளவு எடுத்து தைக்கும் போது தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபிட்டிங் வரும். இப்போ நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நீங்கள் மடித்து போட்டுட்டு ஹைட்டை இப்படி எடுத்துருவீங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து அந்த ஸ்டிச்சிங்லேருந்து இப்படி செம்ம நல்லா இழுத்து விட்டுட்டு நம்ம இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு 13 இன்ச் அளவுக்கு வருது. ஆனால் இந்த மாதிரி அளவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட இதுவும் பாருங்கள், இப்படியே எடுக்கும்போது உங்களுக்கு இதுலேயும் கம்மியாக காமிக்கும் பாருங்கள். இது ஒரு 6. அதே பாருங்கள், நான் எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்கள். அளவு எவ்வளோ வருது பாருங்கள். இப்போ இந்த லைனில் ஹைட் 13 இருந்தது. டாட்டோட இந்த சென்டர் டாட்லேருந்து இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் அளந்து பார்க்கும்போது என்ன வருது பாருங்க. பாருங்கள், ஷோல்டர்லேருந்து நம்ம பாருங்கள், இழுக்கவும் வேணாம், ரொம்ப இழுத்தும் நம்ம அளவு எடுக்கக்கூடாது. நார்மலாக வைக்கும் போதே 13 வருது. அரை இன்ச்சு இப்போ நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குது நேராக வச்சு அளந்தா. நீங்கள் இந்த மாதிரி துணியை கையில் எடுத்துட்டு பிடிச்சி இன்ச் டேப் வச்சு அளங்க. இப்படி அளக்கும் போது பாருங்கள், அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே இருக்குது, அரை இன்ச்சுக்கு மேலவே இருக்குது, 3/4 இன்ச்சு இருக்குது. நார்மலாக எடுக்கும்போது 13 இருந்தது, நம்ம கையில் எடுத்து பிடிச்சி அளக்கும்போது 3/4 இன்ச்சு அதிகமாக இருக்குது, 13.75 இருக்குது. அதே மாதிரி தாங்க இந்த கழுத்து பகுதி பாருங்கள். இப்படி நம்ம அப்படியே வச்சு எடுக்கும்போது 6 இன்ச்சு இருந்தது, நம்ம கையில் வச்சு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 6.25 6.5 கிட்ட இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு அரை இன்ச்சு 1/4 இன்ச்சு நம்மளுக்கு வந்து கம்மியாக தெரியும் நம்ம நேராக எடுக்கும்போது. அதே மாதிரி முக்கியமாக பாருங்கள், எதிர்பார்ட்டு கப் ஷேப்பில் நீங்கள் ஹைட் எடுக்கும்போது தான் கவனமாக எடுக்கணும். முக்கியமாக இந்த ஹைட் கம்மியாக இருந்தால் கழுத்து லூஸ் வரும், ப்ளவுஸ் ஏறும், நிறைய ஃபால்ட் வரும். நீங்கள் இதை மாதிரி கீழே வச்சுட்டு இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா அது முழு உயரத்தை காமிக்காது. பார்த்தீங்கன்னா நீங்கள் இழுத்து வச்சு கூட இந்த டாட் வரைக்கும் ஷோல்டர்லேருந்து எடுத்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இழுத்து வைக்கும்போது கூட நம்மளுக்கு பாருங்கள் இது 11 தான் வருது. இழுத்து வச்சாலுமே 11 வருது. ஆனால் அதை அப்படி வைக்கக்கூடாது. பாருங்கள், இதில் சென்டரை கையில் எடுத்து இந்த பாயிண்ட்டை எடுத்து விட்டுட்டு இதுக்கு நேராக இருக்கிற ஷோல்டரில் சென்டரை பாருங்கள். இந்த 11 இன்ச்சு தான் இருந்தது. நான் அப்படி அளக்கும்போது நான் இப்போ சென்டர்லேருந்து அளக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பகுதியை நம்ம எடுத்து விடணும். இந்த டாட்டோட ஷேப் எடுத்து விடணும். ஸ்ட்ரைட்டாக வராதுங்க, ஃப்ரண்ட்டில் மட்டும் ஸ்ட்ரைட்டாக வராது, ஒரு கிராஸ் வந்து தான் வரும். இதுதான் முழு உயரம். பாருங்கள், கையில் எடுத்துக்கிறேன் நான். இந்த டாட் வரைக்கும் 9, அதுக்கப்புறம் இதை அப்படி பிடிச்சிட்டு பாருங்கள் 11.5, 11.5 கொஞ்சம் கூடவே 11.75 வரைக்கும் வருது. முன்னா அப்படி அளக்கும்போது 11 தான் வந்தது. நீங்கள் அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு அது மாதிரி இடிக்கும். உங்களுக்கு இந்த கட்டு பார்த்தீங்க அப்படின்னா தைக்கும்போது இது மாதிரி இங்கே இருக்கிற கட்டு இங்கே இருக்கும், ஏற்றி வரும். இப்போ ஏற்றி வரும்போது நிறையா கழுத்துக்கு ப்ராப்ளம் வரும், ஷோல்டருக்கு ப்ராப்ளம் வரும், ப்ளவுஸ் ஏறும், நிறையா ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த அளவு எடுக்கும்போது இதெல்லாம் கவனமாக நம்ம கையில் எடுத்து அதை நார்மல் ப்ளவுஸ், முக்கியமாக நார்மல் ப்ளவுஸ், அந்த காட்டன் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா இதை முறையாக கையில் எடுத்து வச்சு நீங்கள் அளவு எடுக்கும்போது தான் கரெக்டான அளவு வரும். இப்போ கழுத்து கூட பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க, இங்கே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் இதுக்கு நேராக மார்க் பண்ணிவிடுங்க. சில பேர் நம்ம இப்படி எடுத்துப்போம், இப்படி எடுப்போம், இப்படி எடுப்போம். நீங்கள் வந்து இதை ஈஸியாக நீங்கள் தப்பே வராது. இதுக்கு நேராக கோடு போட்டுட்டு நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கலாம். நம்ம கரெக்டான அளவு பாருங்கள் 6. இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து நீங்கள் கழுத்து எடுக்கணுன்னா 6. இந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து பாருங்கள். கரெக்டாக இந்த ஆம்போலும் சரி அதே மாதிரி எடுக்கக்கூடாது. இது மாதிரி பிடிச்சி கையில் எடுத்து வச்சு நம்ம இன்ச் டேப் வச்சு இப்படி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். இது நான் சொல்கிறதெல்லாம் காட்டன் ப்ளவுஸ் பாருங்கள், சிங்கிள் ப்ளவுஸ். இதை இந்த மாதிரி அளவு எடுத்து பாருங்கள், ப்ளவுஸ் கரெக்டாக வரும். நீங்கள் கீழே போட்டு அளவு எடுத்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது தச்சு போட்டால். நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.